எபிசோட் 2. பார்வை ஒன்றே போதுமே. Mr & Miss கதைக்களத்துக்குள் போகலாமா? கால் எடுத்தால் மறுமுனையில் அம்மா. குட் மார்னிங் டா. பாரு. குட் மார்னிங் மா. என்ன இன்னும் பெட்டை விட்டு எழும்பல போல? என்ன இன்னைக்கு ஆஃபீஸ் இல்லையா? மா எனக்கு சண்டேம்மா. ஆமால்ல, சரியா போச்சு. நான் ஊரை விட்டு வந்ததுக்கு அப்புறம் உனக்கு வீக்கெண்ட் வீக் டேஸ் கூட மறந்து போச்சா? சரி, அப்பா எங்க? உங்க அப்பாவா? அவரோட செல்ல டோமி கூட வாக்கிங் போயிருக்காரு. சரி, நான் சொல்ல வர்றத சொல்லிடுறேன். என்ன சொல்ல போற? இருடி, உனக்கு ஒரு பையனோட போட்டோ அனுப்பியிருக்கேன் பாரு. எனக்கும் அப்பாவுக்கும் எல்லாம் ரொம்ப பிடிச்சு போச்சு. நல்ல குடும்பம், பையன் ரொம்ப நல்ல பையன் என்று அவள் சொல்லுவதற்குள், மா பிளீஸ் மா, எனக்கு கொஞ்சமாவது நிம்மதியா இருக்க விட. நான் கல்யாணம் பண்ணி என்ன பண்ண போறேன்? ஏண்டி எங்களுக்கு வயசு என்ன ஆகுது? காலகாலத்துல உனக்கு ஒரு கல்யாணத்தை முடிச்சுட்டு நீங்க கண்ணு மூடிடுவீங்களா? உனக்கு என்ன ஆச்சு? நானும் என் பேரன் பேத்திய பார்க்க வேண்டாவா நினைச்சேன். ஃபர்ஸ்ட் கல்யாணம் பண்ண சொல்லி தொந்தரவு பண்ண வேண்டியது, அதுக்கப்புறம் பேரன் பேத்தி பார்க்கணும்னு மல்லு கட்ட வேண்டியது. ஏம்மா ஏன் எல்லாரும் இப்படியே இருக்கீங்க? அப்போ லைஃப்னா என்னன்னு நினைச்ச? உங்களை மாதிரி நான் முட்டாளா யோசிக்கல. நான் வேணா நீ சொல்ற பையனை கல்யாணம் பண்ணிக்கிறேன், ஆனா புள்ள அவன் தான் பெத்துக்கணும். முடியுமா? அப்படி முடியும்னா சொல்லு, கல்யாணம் பண்ணிக்கிறேன். என்ன சிரிக்கிற? சீரியஸா சொல்ற. ஆமாண்டியாத்தா, இதை மட்டும்தான் சொல்லாம இருந்தீங்க, இப்போ இதையும் சொல்ல ஆரம்பிச்சிட்டீங்களா? நாடு உருப்பிட்ட மாதிரிதான் கலிகாலம்னு இதை தான் சொன்னாங்க போல இருக்கு. இங்க பாரு, நான் உன்கிட்ட வளவளன்னு பேச விரும்பல. பையனை பாரு, அவன் நம்பரை அனுப்பி இருக்கேன், அவன்கிட்ட பேசு. அதுக்கப்புறம் பிடிச்சிருக்கா பிடிக்கலையோ பிளீஸ் சொல்லு. பிடிக்கலனாலும் பரவாயில்ல, பட் நீ பேசு பாரு, என்கிட்ட சொல்லு. எதுவும் என்கிட்ட மறுப்பு சொல்லாத. உங்க அப்பா வந்துட்டாருன்னு நினைக்கிறேன். நான் போனை வைக்கிறேன். ஃபர்ஸ்ட் பெட்டை விட்டு எலும்பு, எதையாச்சும் குடி, சரியா? Bye baby. சாருவின் அம்மா கவிதா மொபைலை கட் செய்தாள். இதுல எல்லாம் ஒன்னும் குறைச்சல் இல்ல, பேபி பேபின்னுட்டு இந்த போனை தூக்கி போட்டு உடைச்சிடலாமோன்னு இருக்கு. கல்யாணம் கல்யாணம் ச்சே என்று சொல்லியபடியே மெல்லென எழுந்தாள். அம்மா பேசியது அவளுக்கு கடுப்பாக இருந்தது. கார்த்திக் ஞாபகம் மீண்டும் வந்து அவளுக்கு ஒட்டிக்கொள்ள தன் மொபைலில் இருந்த அவனுடைய முகத்தை சைட் பட்டன் கிளிக் செய்து மீண்டும் பார்த்தாள்.
கார்த்தி, விட்டு விடுன்னு சொல்றேன்ல. விட முடியாது. விட்டா நீ ஓடிடுவ. காலேஜ் கேம்பஸ்குள்ள இருக்கும், ஞாபகம் இருக்கா? இருக்கே, அதுக்கு என்ன? ஒரு முறை என்ன பாரு, உன்னை விட்டுறேன். முடியாது. ஏன் பார்க்க மாட்டியா? பார்த்தா ஏதோ பண்ணும். என்ன பண்ணும்? அதெல்லாம் சொல்ல முடியாது கார்த்தி. மனசெல்லாம் ஏதோ பண்ணும். அதுதான் என்ன பண்ணும் சொல்லு, விட்டுறேன். ப்ளீஸ் கார்த்தி, நேரம் ஆகுது, கிளாஸ் போகணும். அது எனக்கும் தெரியும். என்னை ஒரு முறை பாரு. ஏன் புரிஞ்சிக்க மாட்டேங்கிற? என்னாச்சு? ஏன் இப்படி குழந்தை மாதிரி சினுங்கிற? விடுடா, விடலனா அவ்வளவுதான். அடிப்பாவி, வாடா போடான்னு பேசுற? ஆமா, அப்படிதான் பேசுவேன். ஓ, நீ அப்படியே பேசு. நீ அப்படி பேசுறதுதான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு தெரியுமா? ஐயோ, ஓ my God, Veena ma'am வேற வராங்க. ப்ளீஸ் விடு விடு, கதை விடு ப்ளீஸ் என்று அவள் கையை முறுக்கி அவனிடமிருந்து பிடுங்க அவன் கையை விட்டவனாய் திரும்பி பார்க்க அதற்குள் ஒரே ஓட்டமாக அங்கிருந்து ஓட ஆரம்பித்தாள். அடி பாவி, என்கிட்ட பொய் சொல்லிட்டு தப்பிச்சிட்டியா? கிளாஸ் முடிஞ்சு வருவல்ல, அப்போ நான் பாத்துக்கிறேன். ஏய் பாரு, என்ன ஒரு முறை பாரு. மாட்டே கார்த்தி. ஒரே ஓட்டமாக ஓடினாள். இவற்றையெல்லாம் ஒரு நிமிடம் எண்ணி பார்த்து கண்கள் கலங்கியபடியே மொபைலை சார்ஜில் போட்டாள். இதன் தொடர்ச்சி அடுத்த எபிசோடில் பார்க்கலாம். அதுவரை உங்களை இதன் நினைவுகள் மெல்லென வருடட்டும். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு உதய்ஸ்ரீ. நன்றி, வணக்கம்.